அவரால் அதிமுகவை மீட்டெடுக்க முடியாது. அதிமுக போனது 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 தான். அதிமுக என்றால் அது இன்றைக்கு எடப்பாடி தான். அவர் எத்தனை உரிமை குழு போட்டு எத்தனை மாநாடு நடத்தினாலும் அவரால் ஒன்றும் செய்ய முடியாது என்பது இதுதான் என்னுடைய கருத்து. கட்சி அவர்கிட்ட இல்லைங்க. 66 எம்எல்ஏல 2 எம்எல்ஏ ஒன்று தான் அவர்கிட்ட இருக்கான். 62 63 எம்எல்ஏ ஓபி இவர்கிட்ட எடப்பாடி கிட்ட தான் இருக்கான். ஆஃப்கோர்ஸ் அவங்களுக்கு எம்பிஸ் இல்லை. ராஜ்யசபாவில் இருக்க 3-4 எம்பிஸும் எடப்பாடி கிட்ட தான் இருக்காங்க. மாவட்ட செயலாளர்கள்லாம் என்மாஸாக அவர்கிட்ட தான் இருக்காங்க. தென் மாவட்டங்களில் ஏதாவது சொற்ப அளவில் அவரால் பாதிப்பு ஏற்படுத்தலாம், அது கூட பெரிய அளவில் அவரால் பண்ண முடியாது. டிடிவி உருவாக்குகிற பாதிப்புகளை கூட ஓபிஎஸ்ஸால் உருவாக்க முடியாது. OPS அரசியல் எதிர்காலம் முடிந்துவிட்டது என்று தான் நான் கருதுகிறேன்.
இல்ல, இப்போ OPS உள்ள சேர்க்க விடாம இருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கு? அவர் BJPயினுடைய தொடர்புல இருக்கார் அப்படிங்கிறது மட்டும் காரணமா, இல்ல ரெண்டு பேருக்கும் அந்த ஈகோ கிளாஷ்ங்கிறது இருக்கா?
இல்லை, ஒரு வரையில் 2 கத்தி இருக்க முடியாது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு தான் தான் அதிமுக, தன்னை தவிர யாரும் அதிமுக உள்ள இல்லை. OPS எல்லாம் கூட்டினு தான் மறுபடியும் அவர் தகராறு பண்ணுவாருன்னு உறுதியாக eps நம்புறார். அவர் ஜெயலலிதா படத்தையே சின்னதாக போட வச்சுட்டார். இன்னைக்கு பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா படம் சின்னதாக இருக்குது, எடப்பாடி படம் பெருசாக இருக்குது. அந்த லெவலுக்கு போயிட்டார். அவர் எங்கே OPS allow பண்ணுவார்? OPS உள்ளே வைத்திருப்பது ஒரு உரையில் 2 கத்திகள் இருக்க முடியாது என்பதன் தத்துவம் தான். ஆகவே எடப்பாடி ஒருபோதும் OPS சேர்த்துக்கொள்ள மாட்டார். கம் வாட்மே, படுதோல்வி மேல் படுதோல்வி அடைந்தாலும் அவர் OPSஐ சேர்த்துக்கொள்ள மாட்டார். இதுதான் உண்மை.
eps தான் அதிமுக வழிநடத்த போறார் அப்படின்னா அப்ப அவர் தான் எதிர்க்கட்சி தலைவராகவும் இருக்கார். அவரை ஸ்டாலினை எதிர்க்கிற இடம் வரைக்கும் அவர் முன்னேறிட்டாரா?
நீங்கள் அவர் எதிர்த்துட்டு தானே இருக்கார். ஜெயலலிதா ஏற்ற மாதிரி எதிர்க்கலையான்னு கேட்குற கேள்விகள் தவறானவை. ஒவ்வொரு தலைவர்களுக்கும் ஒரு ஆளுமை உண்டு. ஜெயலலிதா அளவுக்கு எடப்பாடி ஆளுமை இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆகவே ஸ்டாலின் எதிர்ப்பில் எடப்பாடி என்று உறுதியாக இருக்கிறார். அவர் தெளிவாக தான் காயை நகர்த்துறார். இன்றைக்கி ஆன்டி dmk யார் பண்ணுறாங்களோ அவங்க ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஆன்டி dmk பண்ணுறவங்க கிட்ட தான் admk நிற்கும். OPS கிட்ட இன்னைக்கு admk ஏன் இல்லாமல் போச்சுன்னா, எம்எல்ஏ எம்பிஸ்லாம் எடப்பாடி கிட்ட இருக்கிறது மட்டும் இல்லை, அதை விட முக்கியமாக திமுகவுக்கு எதிரான அரசியலை OPS கையில் எடுக்கவில்லை. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜானகி அம்மா, ஜெயலலிதான்னு 2 ஆளுமைகள் இருந்தாங்க. கட்டின மனைவி ஜானகி அம்மா, அதிகாரபூர்வ மனைவி ஜானகி அம்மா. ஜெயலலிதா எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்டவர். அதிகாரப்பூர்வமான மனைவி ஜானகி அம்மாவை கைவிட்டுவிட்டு அதிமுக வாக்குகள் ஏன் ஜெயலலிதா கிட்ட போச்சு? தன்னுடைய திமுக எதிர்ப்பில் அவர் மிக உறுதியாக நின்றார். ஜானகி அம்மா வாழும் தமிழாக இருக்கிறார் கலைஞர்னு சொன்னாங்க. சராசரி அதிமுக வாயிலிருந்து கலைஞர்னு வார்த்தையே வராது, கருணாநிதி தான் வரும். ஜானகி அம்மா வாழும் தமிழாக இருக்கிறார் கலைஞர்னு மேடையில் வச்சுட்டு அவரை பேசினாங்க. எப்போ? 88 எம்ஜிஆர் செத்து ஒரு வருஷத்தில் ஜனாதிபதி ஆட்சி நடக்கும்போது. ஆனால் ஜெயலலிதா குருட்டுத்தனமான திமுக எதிர்ப்பு, கருணாநிதி ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தின்னு தான் பேசினாங்க. admk ஓட்ஸ் பூரா ஜெயலலிதா கிட்ட போச்சு. எந்த ஒரு அதிமுக தலைவர் உறுதியான, இன்னும் சொல்லப்போனால் சில நேரங்களில் பகுத்தறிவுக்கு பொருந்தாத குருட்டுத்தனமான திமுக எதிர்ப்பை கை கொள்ளுகிறாரோ அவர்தான் அதிமுகவின் வாக்கு வங்கியை தன் கையில் வைத்திருப்பார். எடப்பாடி OPS 2 பேரில் திமுகவை அதிகமாக எதிர்ப்பது எடப்பாடி தான், OPS கிடையாது.
நான் கலைஞரோட பராசக்தி வசனத்தை பார்த்தேன், எங்கள் அப்பா கலைஞருக்கு ரசிகர், தலைமாட்டிலேயே பராசக்தி புக்கெல்லாம் வச்சுருந்தாரு, இதெல்லாம் பேச்சு பேசினா, இது அன்னைக்கு ஜானகி அம்மா பேசினது 35 வருஷத்துக்கு முன்னால், வாழும் தமிழாக இருக்கிறார் கலைஞர். ஆகவே இது பேசிக்காக புரிஞ்சுக்கணும். அதிமுக வாக்கு வங்கியில் அது உடஞ்சிருச்சு. ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு கணிசமாக உடஞ்சிருக்கு. 33% இருந்தது, 18-20% தான் இருக்குது. அது வந்து இன்னைக்கு எடப்பாடி கிட்ட தான் இருக்குது.